என்னடா இப்படி ஒரு தலைப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். என்ன செய்யறது, ஒரு சில நேரத்தில் நேரடியாக நேர்மையாக தலைப்பு போட்டால் நிறைய பேர் பார்க்க வர்றதில்ல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வீடியோவில் சகோதரர் lenin வந்து உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றி சொல்லியிருந்தார் இல்லையா, அதில் ஒரு ஆபாச புத்தகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சிருந்தார். அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் திரும்பவும் இதில் பேச போகிறேன். முதலாவது நாம் இந்த வேதாகமம் அப்படிங்கிறது யாருக்கு எழுதப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக முதலாவது வந்து நான் இதில் சொல்ல வர மாதிரி இந்த ஏ அல்லது அந்த அடல்ட் ஒன்லி, வயது வந்தோருக்கான அப்படிங்கிற அந்த விஷயம்னா என்ன அப்படிங்கிறத முதலாவது பார்த்துடலாம். பொதுவாக நம்ம சினிமாக்களில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சினிமாக்களில் இந்த படத்தை யார் பார்க்கலாம், யாரெல்லாம் வந்து இந்த படத்தை வந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு அதில் அந்த ஏ அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருப்பாங்க. ஏ அப்படின்னா அடல்ட் ஒன்லி அப்படின்னு சொல்லி அர்த்தம். தமிழில் வயது வந்தோர் மட்டும் பார்க்கக்கூடியது அப்படிங்கிற அந்த மீனிங். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அந்த சினிமாவில் நிர்வாண காட்சிகள் இருந்தாலோ அல்லது படுக்கறை காட்சிகள் இருந்தாலோ இந்த ஏ சர்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இதை வந்து பெரியவங்க மட்டும்தான் இதை பார்க்கணும், சிறுவர்கள் இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். வெறுமனே அது மாத்திரமில்லை, அதிகமான கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி இருந்தாலோ, இல்லை ஆங்கில படத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான கெட்ட வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஒரு சென்டென்ஸுக்கு 2 முறை எஃபர்ட் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அல்லது ரொம்ப வல்கர் வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்போது அதுக்கு என்ன அர்த்தம், அதை வந்து சிறுவர்கள் பார்ப்பதற்கு அந்த தகுதி கிடையாது, பெரியவங்க தான் அந்த படத்தை பார்க்கணும், பக்குவமடைந்தவங்க மட்டும்தான் அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தோடு கொடுக்கப்படக்கூடியது தான். அப்போ பொதுவாகவே வந்து இந்த ஒரு படத்தை வந்து ஒரு இயக்குனர் எடுக்கும்போது அந்த படத்தை யார் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் வந்து அந்த இயக்குனருக்கு இருக்கும். அப்போது அவர் அதை எடுக்கும்போதே இந்த படம் எந்த நபர் பார்ப்பதற்காக எடுக்கிறோம் அப்படிங்கிறத யோசித்து தான் எடுப்பாங்க. அப்போ சிறுவர்களுக்கு படம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு ஒரு இயக்குனர் அந்த படத்தை எடுத்தாருன்னா அதை ஒரு மாதிரி எடுப்பாங்க. பெரியவங்களுக்காக இந்த படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க அப்படின்னா அந்த படத்தை அதுக்கேற்ற மாதிரி எடுப்பாங்க. இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இன்டெண்டட் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டெண்டட் ஆடியன்ஸ் அதாவது யாருக்காக இந்த படத்தை நாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. அது படத்தில் மட்டும் கிடையாது, படம் எடுக்கிறதாக இருக்கட்டும் அல்லது புத்தகம் எழுதுறதாக இருக்கட்டும், இது எல்லாமே, அல்லது ஒரு வீடியோ எடுக்கிறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பொதுவாக அதை கவனமாக செய்கிறவங்க அந்த இன்டெண்டட் ஆடியன்ஸ் யாருக்காக இந்த விஷயம் செய்யப்படுது அப்படிங்கிறத யோசித்து தான் செய்வாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பற்றின ஒருத்தர் ஒரு புக் எழுதுறாரு அப்படின்னா அடிப்படையில் அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடிய நபர் தான் அவங்களுடைய இன்டெண்டட் ஆடியன்ஸ். அதையும் கூட என்னென்ன சப் கேட்டகரி பிரிப்பாங்க. அதில் பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு எழுதுறாங்களா, இல்லை ஒரு மீடியம் லெவலில் இருக்கிறவங்க எழுதுறாங்களா, இல்லை அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறவங்களுக்கு அந்த புத்தகம் எழுதப்படுதா, அதுக்கேற்ற மாதிரி அந்த புத்தகம் வடிவமைக்கப்படும். அதே மாதிரி எந்த லாங்குவேஜில் உள்ளவங்களுக்கு எழுதப்படுது. அப்போ இந்த மாதிரி கரெக்டாக வந்து எந்த ஆடியன்ஸுக்காக அந்த புத்தகம் எழுதப்படுகிறது அப்படிங்கிறத சரியான விதத்தில் அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த புத்தகத்தை எழுதக்கூடிய ஒரு ஆத்தராக இருக்கலாம், அல்லது படத்தை எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டராக இருக்கலாம், அவங்க வந்து அந்த ப்ராஜெக்டை செய்வாங்க. அதே மாதிரி தான் நம்ம வேதாகமத்தில் பார்க்கும்போது, வேதாகமம் எழுதப்படும் போது கடவுளுடைய மனதிலையும் இன்டெண்டட் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த வேதாகம புத்தகத்தை நம்ம வாசிக்கும் போது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும் யாருக்காக அந்த புத்தகங்கள் எழுதப்படுகிறது. நீங்கள் கவனமாக வேதாகமம் முழுக்க வாசித்தீங்க அப்படின்னா வேதாகமத்தில் கடவுள் இன்டெண்டட் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தது யார் அப்படின்னா பெரியவங்களை தான். சிறுவர்களுக்காக அந்த புத்தகங்கள் எழுதப்படலை. ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து உன்னத பாட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகவும் ஆபாசமாக இருக்கிறது. அதை வந்து சிறுவர்கள் வாசிப்பதற்கு அல்லது சாதாரணமாக வாசிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அது உன்னத பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பைபிளில் இன்னும் ஒரு சில இடத்துல இதை விட ஸ்ட்ராங்காலாம் இருக்குது. உன்னத பாட்டெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான் ஐயா, மெயின் பிக்சர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி உன்னத பாட்டு ரொம்ப சாதாரணமான விஷயம். அதை விட பல மடங்கு அதிகமான வார்த்தை பயன்பாடுகள் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் இன்னும் ஒரு சில இடங்கள்ல இருக்குது. அப்போ நம்ம முதலாவது புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கடவுள் இந்த வேதாகமத்தை அல்லது இந்த வேதாகமத்தில் உள்ள புத்தகங்களை கொடுத்த பொழுது, அல்லது இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, அந்த வேதாகமத்தை எழுதின அந்த புத்தகத்தை எழுதினாங்களே அந்த புத்தக ஆசிரியர்கள், அவர்கள் அந்த புத்தகங்களை எழுதின பொழுது அவர்களுடைய மனதில் அந்த இன்டென்டட் ஆடியன்ஸ் யார் அதை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதினாங்க அப்படின்னா, அது பெரியவர்கள் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தோடையும் அந்த நோக்கத்தோடையும் தான் வேதாகமம் எழுதப்பட்டது. சும்மா சின்ன பிள்ளைங்க எல்லாரும் வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொதுவாக வேதாகமம் எழுதப்படவில்லை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்போ எப்படி இதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வேதாகமத்தில் நீங்கள் பாருங்க, பல இடங்கள்ல கடவுள் வந்து பெரியவங்க கிட்ட வேதாகமத்தை வாசிக்க சொல்லும் பொழுது, நீ உனக்கென்று ஒரு பிரதி எடுத்துக்கொள், இந்த பிரதியை எடுத்து நீ வாசி அப்படின்னு சொல்லி வந்து கடவுள் பல இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல சொல்லியிருப்பார். யோசுவா கிட்ட கடவுள் சொல்லுவார், உனக்காக ஒரு பிரதி எடுத்து நீ அதை வாசிச்சுக்கோ, எப்பவுமே நீ வந்து இதை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்புறம் வந்து இஸ்ரவேல் மக்களுடைய ராஜாக்கள் அவங்களுக்கு சொல்லும்போது, அந்த இஸ்ரேல் மக்களுடைய ராஜா தனக்குன்னு சொல்லி ஒரு பிரதியை எடுத்து அவன் என்ன செய்யணும் அப்படின்னா அவன் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி பெரியவர்கள் பொதுவாக வந்து தனக்கென்று ஒரு பிரதியை எடுத்து அவங்க வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஆனால் சிறுவர்களை பார்க்கும்போது பொதுவாக பெற்றோர் இடத்துல தான் கடவுள் சொல்லுவார். அந்த பெற்றோர் இடத்துல நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கடவுள் சொல்லியிருப்பாரே தவிர, இப்போ பெரும்பாலும் வேதாகமத்தில் எந்த ஒரு இடத்துலையும் சிறு பிள்ளைகளுக்கு அதை கொடுத்து நீங்கள் அதை வாசிக்க வைங்க அப்படின்னு சொல்லி வந்து கடவுள் பெரும்பாலும் சொல்லியிருக்க மாட்டார். அது ஒன்று பார்க்கணும். இரண்டாவது, பொதுவாக வாசிப்பது அப்படிங்கிறது அந்த நாட்களில் எல்லாருக்கும் ஒன்றும் தெரிஞ்ச ஒரு விஷயமும் கிடையாது. பொதுவாக வாசிப்பது அப்படிங்கிறது, படிப்பது அப்படிங்கிறதே எல்லாருக்கும் கிடைக்காது. அவங்க படிக்கிறதே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் படிக்கவே ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி மாதிரி 3 வயசு ஆனோடனே எல்கேஜியில் கொண்டு போடுற கதையெல்லாம் அன்னைக்கு கிடையாது.
அன்னைக்கு படிப்பு அப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் பேருக்கு, அந்த கிடைச்ச கொஞ்சம் பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு 10 வயசுக்கு மேலே அந்த மாதிரி தான் அவங்க படிக்க எழுத படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ வாசிக்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு வயது பெரியவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அந்த ஆடியன்ஸ் வந்து அப்போ ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ், அதாவது பருவம் அடைந்த ஒரு ஆடியன்ஸ், ஒரு பக்குவம் அடைந்த ஒரு ஆடியன்ஸ், வயது கொஞ்சம் அதிகமான இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை பேசினால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட நிலையில இருந்த ஆடியன்ஸுக்காகத்தான் இந்த வேதாகமத்தில் வந்து இது எல்லாமே எழுதப்பட்டது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு சில நேரத்தில் நம்முடைய கண்ணோட்டத்தில், அதாவது நம்முடைய கலாச்சார கண்ணோட்டத்தில் இது ஆபாசமாக இருக்குது, இப்படி ஆபாசமாக எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசும் பொழுது அதை நம்முடைய கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். நம்முடைய கலாச்சார சிந்தனை அடிப்படையில் வந்து நம்ம இது அது ஆபாசம் அது இது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்முடைய இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கலாச்சாரத்திலையுமே கூட ரொம்ப ஓவராக வந்து இன்றைக்கி கிறிஸ்தவத்தில் பரிசுத்தம் அது இதுன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் டூ மச்சாக பேசுகிறதுனால எல்லா விஷயத்தையுமே ஆபாசம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்ல விஷயங்கள் கூட நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை ஆபாசம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அது அசிங்கம் அருவருப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரிக்குள்ளே தள்ளிடுறோம். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி வந்து இல்லாமல் பொதுவாக பக்குவம் அடைந்த ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வெளிப்படையாக பேச தான் செய்வாங்க. பெரியவர்கள் இல்லையா, திருமணமானவர்கள், பெரியவர்கள், அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்களை வெளிப்படையாக பேசிக்கிட்ட தான் செய்வாங்க. ஆனால் சின்ன பிள்ளைங்க முன்னாடி வச்சு அதை பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சின்ன பிள்ளைங்க முன்னாடி இதை நம்ம பேசக்கூடாது, ஏன்னா அவங்க சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய முதிர்ச்சி கிடையாது, அது அவங்க அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பெரியவங்க, திருமணமானவங்க அல்லது திருமணம் ஆகிற வயதுக்கு வந்தவங்க அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில அப்படிப்பட்ட நபர்களிடத்துல நாம கொஞ்சம் வெளிப்படையாகவே ஒரு சில விஷயங்கள் என்ன செய்வோம், நம்ம குடும்பங்களுக்குள்ளேயே கூட நம்ம என்ன செஞ்சுக்குவோம் அப்படின்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்களை நம்ம வெளிப்படையாக நாம பேசிக்கொள்ளத்தான் செய்வோம். ஆனால் அது ஆபாசம் கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம எந்த யாருக்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு பேசுகிறனால அது ஆபாசம் கிடையாது. அதனால் அந்த விதமாக நாம் நம்முடைய வெறுமனே நம்முடைய கலாச்சார பின்னணியிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இப்போ வயது வந்தோர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாம் என்ன செய்கிறோம், 18+ நான் அதில் போட்டுக்கலாம், 18+ அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்னைக்கு நினைக்கிறோம். இந்த 18+ அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சது. அதாவது இந்த 18+, அதாவது 18 வயது அப்படிங்கிறது எதுக்காக தீர்மானிச்சிருக்காங்கன்னா, பொதுவாக பெண் பிள்ளைகள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட்லீஸ்ட் ஒரு 12th வரைக்குமாவது படிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக 18 அப்படிங்கிறது தான் வந்து ஒரு வாலிபர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. 18 வயசுக்கு கீழே திருமணம் பண்ணால் அதை குழந்தை திருமணத்துக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க.
ஆனால் அந்த நாட்கள்லையும் அப்படி தான் இருந்துச்சானா அப்படிலாம் கிடையாது. பொதுவாக பெண்கள் பருவம் அடைந்து ஆயிட்டாலே வந்து அவங்க திருமணத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து நினைச்ச காலகட்டம் தான் வந்து வேதாகம காலகட்டம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 13 15 வயதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க திருமணத்துக்கு ஆயத்தமாக இருப்பாங்க. அந்த வயதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கு வந்து சாதாரணமாக அந்த 13 15 வயதுலாம் அந்த நாட்கள் அந்த வயசுலேயே வந்து திருமணங்கள் அப்படிங்கிறது நடந்தது தான். அப்போ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்களே கலாச்சாரம் அவங்கள வந்து பருவம் அடைந்தவங்களாக, பக்குவம் அடைந்தவர்களாக, குடும்பம் சார்ந்த விஷயங்களை, குடும்பம் நடத்துவதற்குள்ள விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய வயசு அப்போவே வந்துட்டதாக தான் அன்றைக்கு உள்ள கலாச்சாரங்கள் கருதுச்சு. ஸோ அந்த வயசு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு 15 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அதுதான் ஒரு வேதாகம அடிப்படையில் ஒரு பக்குவம் அடைந்த வயதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஒரு இன்றைக்கு நம்ம 18 வயசுன்னு சொல்லி நம்ம படிப்புக்காக பிள்ளைங்க ஒரு 12வது முடிச்சிடட்டும் அப்படிங்கிறதுக்காக அதை இது பண்ணி வச்சிருக்காங்க தவிர எப்போவுமே அப்படி கிடையாது. இப்போ அதனால் வேதாகமத்தில் அந்த நான் சொல்ல வர்றது அடிப்படை கருத்து என்ன அப்படின்னா, இந்த வேதாகமத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அது யாருக்கு, யார் அதை வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு அந்த இன்டெண்டட் ஆடியன்ஸ் அப்படிங்கிறவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக பக்குவம் அடைந்தவர்களும் பருவம் அடைந்தவங்களும் தான். சிறு பிள்ளைகள் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட சொல்லப்படலை. நம்ம முன்னாடி நான் சொல்லியிருக்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கண்மூடித்தனமாக எதிர்க்கவும் இது பண்ணவும் கூடாது. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவாக ரோமன் கத்தோலிக்க திருச்சபை அந்த நாட்களில் வேதாகமத்தை யாருக்கிட்டுமே அவங்க வாசிக்க கொடுக்கல, அவங்க வந்து வேதாகமத்தை அவங்க மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம். அதில் பின்னாட்களில் வந்து வேதாகமத்தை தவறாக டிரான்ஸ்லேட் பண்ணது, அப்புறமா பொதுமக்கள் கையில் கொடுக்காம இருந்ததெல்லாம் பின்னாட்களில் ஒரு சில விஷயங்கள் தவறான நோக்கத்தோடு பண்ணது உண்மைதான். ஆனால் தொடக்க காலங்களில் அந்த வேதாகமத்தை வந்து அவங்க எல்லா மக்களுடைய கையிலையும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கருதுனதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எல்லா நபர்களாலும் அதை புரிந்து கொள்ள முடியாது, அதில் ஒரு சில சிக்கலான விஷயங்கள் இருக்குது, அதை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது, அதை பார்த்து அவங்க தடுமாற்றம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணமும் கூட தொடக்க காலங்களில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில வந்து இருந்தது. மக்கள் கையில வேதாகமத்தை கொடுக்காம இருந்ததற்கு அதுவும் ஒரு நியாயமான காரணமாக இருந்தது. அப்போ ஒரு திருச்சபையாக வந்து இதுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம என்ன செய்யணும்னா நம்முடைய விசுவாசிகளுக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை நாம கற்றுக் கொடுக்கணும். அன்னைக்கு ரோமன் கத்தோலிக்க திருச்சபை வேதாகமத்தையே கையில் கொடுக்காம வச்சிருந்த மாதிரி நம்ம வந்து இதை பத்தின விஷயங்கள் எதையுமே பேசாம அவர்களை வந்து ஒரு அறியாமையிலே வைத்திருக்கும் போது இன்னொரு நபர் அதை சொல்லி அவங்க கேள்விப்படும் போது அவங்களுடைய விசுவாசம் வந்து ஆட்டமடையுது. இப்போ நம்மளுடைய பொறுப்பு தான் என்ன, நம்மளுடைய பொறுப்பு என்னன்னா, நாம தான் கவனமாக அவங்களுக்கு இந்த வேதாகமத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த நோக்கத்திற்காக இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, வேதாகமத்தினுடைய கடவுள்னு சொல்லி நம்ம ரொம்ப அப்படியே ஒரு அன்பு சொரூபியாக அப்படியே குழந்தாய் அப்படின்னு சொல்லி கை வச்சுட்டு இருக்கிற ஒரு ஆளையே நம்ம காட்டிட்டு இருக்கக்கூடாது. கோபப்படக்கூடிய ஒரு ஆளாக, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆளாகவும் கடவுள் வேதாகமத்திலே வெளிப்படுகிறார் அப்படிங்கிறதையும் நாம நம்முடைய மக்களுக்கு தெளிவாக நம்ம ஓப்பனாக நாம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா பொதுவாக இன்னொரு நபர் அதை தவறாக பேசும்போது அவர்களுடைய விசுவாசம் அசைக்கப்படாது. அதனால அதை நல்லா புரிஞ்சுக்குவோம். அந்த வீடியோவில் நான் எதற்காக இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன், அதனுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.